ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஏழாம் மாதம் பதினேழாம் தேதியிலே பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பேழையானது தங்கும்படி ஓரிடத்திற்கு வருமுன் அது எந்த ஒரு முடிவும் இலக்கும் இல்லாமல் நீரின் மேல் அசைந்து கொண்டிருந்தது. கர்த்தர் நோவாவிடம் விரைவில் வரவிருந்த வெள்ளப்பெருக்கத்தை பற்றி சொன்னாரே தவிர அதனுடைய முடிவை குறித்து எதுவும் சொல்லவில்லை. இது நோவாவினுடைய விசுவாசத்திற்கு பரீட்சையாக இருந்திருக்க கூடும். ஆனால் நோவா எதை குறித்தும் பயப்படவில்லை என்பதை நாம் நிச்சயம் அறியலாம். தேவனுடைய எந்த ஒரு செயல்பாடும் இல்லாத அந்த காலத்திலேயே நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே உத்தமனாய் இருந்தான் என்று நாம் வேதாகமத்தில் வாசிக்கலாம். தன்னுடைய விசுவாச பரீட்சையில் நோவா பேழையில் தங்கியிருந்து ஜெயித்தது போல நாம் கிறிஸ்துவில் நிலைத்திருந்து ஜெயிக்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, நமக்கு வரும் பிரச்சனைகளோ போராட்டங்களோ எதுவாக இருந்தாலும் நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இடைப்படுவார். அப்பொழுது நாமும் வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழலாம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.